விஜய் டிவியிலேருந்து மணிமேகலை வெளியில் வந்த ஒரு விவகாரம் வந்து பயங்கர விஸ்வரூபமாக மாறி இருக்கு. ஒவ்வொருத்தருமே தங்களோட பதிவை சோஷியல் மீடியாவில் போட ஆரம்பிச்சிருக்காங்க. உண்மையிலே என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலாக வந்து இந்த குக் வித் கோமாளி அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி விஜய் டிவியில் ரொம்ப ரொம்ப பிரபலம். கடந்த வந்து ஒரு நாலு சீசனாக அந்த நிகழ்ச்சி வந்துட்டு இருக்கு. அந்த நிகழ்ச்சியை வந்து மீடியா மேஷன் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் வந்து தொகுத்து வழங்கிட்டு இருந்தாங்க. அந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா ஜட்ஜஸாக வந்து வெங்கடேஷ் பட் அண்டு ஷெஃப் தாமு ரெண்டு பேரும் ரொம்ப சூப்பராக பண்ணாங்க. ஸோ காம்பயராக வந்து தர்ஷன் இருந்தாப்புல. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் அறந்தாங்கி நிஷா இருந்தாங்க. அப்புறம் ஒரு ஒரு சீசனுக்கு ஒருத்தர் மாறுவாங்க. இப்போ வந்து மணிமேகலை இந்த சீசனில் அதை காம்பயர் பண்ணுற ஒரு தொகுப்பாளினியாக இருக்காங்க. இதற்கு முன்னாடி வந்து அவங்க ரெண்டு மூணு சீசனில் வந்து கோமாளியாக இருந்து பயங்கர கலக்கு கலக்குன்னு கலக்குனாங்க. ஒரு பதினஞ்சு வருஷமாகவே மணிமேகலை வந்து இந்த சின்னத்திரை ஃபீல்டில் ஒரு தொகுப்பாளினியாக சூப்பராக பண்ணிட்டு இருக்க ஒருத்தர் தான். ஆனால் இப்போ வந்து இந்த நிகழ்ச்சியிலேருந்து அவங்க நேற்று சடனாக வெளியில் வந்து ஒரு பதிவு போட்டிருக்காங்க சமூக வலைதளத்தில். என்ன அப்படின்னாக்க, என்னால் என்னுடைய வேலையை முழுமையாக பார்க்க முடியல. ஸோ பிரியங்கா அப்படிங்கிற ஒரு கண்டஸ்டன்ட் கொடுக்குற டார்ச்சர்னால நான் வெளியில் வர மாதிரி சுச்சுவேஷனில் மாறி இருக்கேன். இது குறித்து சம்மந்தப்பட்ட அந்த நிர்வாகிகள்கிட்ட நான் போய் சொல்லி பார்த்தேன். அவங்களோட டாமினேஷன் ஓவராக இருக்குது. அவங்க தங்களுடைய அந்த வேலையை விட்டுட்டு என்னுடைய காம்பயர் இதில் வந்து ரொம்ப உள்ளே வர்றாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு கம்ப்ளைண்ட் சொல்லியிருக்காங்க. அதுக்கு அவங்க சொன்னது என்னென்னா, அட்ஜஸ்ட் பண்ணிக்கமா, அவங்க ரொம்ப சீனியர், அவங்க ஒருத்தர் தான் இங்கே இருக்காங்க, அது மாதிரி சொல்லி இவங்கள தான் ஆஃப் பண்ணியிருக்காங்களே தவிர பிரியங்கா கிட்ட எந்த விதமான ஒரு உத்தரவும் போய் சார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிரியங்கா தொகுத்து வழங்குற எந்த நிகழ்ச்சியாக இருக்கட்டும், அந்த நிகழ்ச்சியில் வந்து அவங்களோட கை ஓங்கி இருக்கும், அவங்களோட டாமினேஷன் ஜாஸ்தி இருக்கும். அது ஏர்டெல் சூப்பர் சிங்கராக இருக்கட்டும், இல்லாட்டினாக்க அந்த இன்னொரு இசை நிகழ்ச்சியாக இருக்கட்டும், இப்படி அவங்க வந்து ஜாஸ்தியாக பண்ணுவாங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பேர் வரைக்கும் ஃபீமேல் காம்பயர் உள்ளே இருந்தாங்க. டிடி இருந்தாங்க, அதே போல் வந்து பாவனா இருந்தாங்க, அப்புறம் வந்து திவ்யா இருந்தாங்க, அப்படி நிறைய பேர் இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பிரியங்கா அப்படிங்கிற ஒரே ஒரு ஒருத்தர் மட்டும்தான் அங்கே இருக்க முடியுது. வேற யாருமே அங்கே இருக்க முடியல. அது காரணம் அவங்களோட டாமினேஷன் அப்படிங்கிறாங்க. அதாவது எப்படி ஒன் உமன் ஆர்மியா விஜய் டிவியில் செயல்படுறாங்க. இதற்கு என்ன காரணம் அப்படின்னா, அவங்களுக்கு வந்து பல பேர் சப்போர்ட்டாக இருக்காங்க உள்ள நிர்வாகத்திலேருந்து. அதனால தான் அவங்க இப்படி எல்லா துறையிலையும் மூக்க நுழைக்கிறாங்க, அவங்களோட டாமினேஷன் இருக்குது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு பரவலாக இருக்குது. ஏற்கனவே இந்த நாலு சீசன் வந்து அவ்வளவு சூப்பராக இருந்தது, பயங்கரமான ரீச். அந்த நாலு சீசனில் கண்டஸ்டாக உள்ளே வந்தா அத்தனை பேர் இன்னைக்கு வந்து பெரிய திரையில கலக்கிக்கிட்டு இருக்காங்க. அதாவது சிவகார்த்திகேயன் விஜய் டிவிலேருந்து போயிருந்தார். அதை போகிற இடத்துலலாம் சொல்லி காட்டினதுனால தான் லாஸ்ட்டு அந்த ஃபங்க்ஷன் ஒன்று நடத்துனாங்க. சிவகார்த்திகேயனோட படம், சூரிய நடித்த படம், அந்த படத்தில் கொட்டுக்காளி படத்தினுடைய ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷனில் ஓப்பனாகவே சொன்னார், என்னை வளர்த்து விட்டதுக்காக ஒவ்வொரு இடத்துலையும் என்னை வளர்த்து விட்டேன் என்னை வளர்த்து விட்டேன்னு சொல்லிட்டே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி விஜய் டிவிக்கு ஒரு குட்டை குட்டினாரு சிவகார்த்திகேயன். அதே போல் பார்த்தீங்கன்னா அதற்கு அடுத்து இப்போ வந்து புகழாகட்டும், இல்லை பாலாவாகட்டும், அப்புறம் வந்து குரோஷி, தங்கதுரை, இப்படி பல பேர், அறந்தாங்கி நிஷா, நிறைய பேர் வெளியில போய் இன்னைக்கு படங்கள்ல பிஸியான ஒரு ஆர்டிஸ்டா நடிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கெல்லாம் காரணம் வந்து அவங்க தங்களோட பர்ஃபார்மன்ஸை எந்த விதமான ஒரு இன்டர்பிரஷனும் இல்லாம, யாரோட குறுக்கீடும் தலையீடும் இல்லாம அழகா வெளியில காட்ட முடிஞ்சுது, பர்ஃபார்ம் பண்ண முடிஞ்சுது. அதுக்கு வந்து மீடியா மேஷனுக்கு தான் ஸ்பெஷல் thanks. ஏன்னா அந்த நிகழ்ச்சியை வந்து ஒவ்வொருத்தர்கிட்ட என்ன டேலண்ட் இருக்கோ அதை அழகா வெளியில கொண்டு வந்தாங்க, மக்கள் ரசிச்சாங்க, அவங்களுக்கான அங்கீகாரம் கிடைச்சிது. இன்னைக்கு மணிமேகலைங்கிற ஒரு காம்பயர் அவ்வளவு திறமையோடு இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி, அவங்கள வந்து பேசவே விடாம ஒவ்வொரு சீன் பை சீன் வந்து அவங்களுக்கு இடையூறு கொடுத்துக்கிட்டு அவங்கள டாமினேட் பண்ணிட்டு இருக்க அந்த பிரியங்கானால இன்னைக்கு வந்து அவங்க வெளியில போயிருக்காங்க. ஸோ அதனால தான் வந்து இந்த நிர்வாகத்தினுடைய ஏற்பட்ட மோதல்னால தான் வந்து மீடியா மேஷனே வந்து வெளியில போய் இன்னைக்கு சன் டிவியில போய் டாப் குக்கு டூப் குக்குன்னு ஒரு இதே மாதிரி ஒரு நிகழ்ச்சியை நடத்திட்டு இருக்காங்க. அருமையான ஒரு ஜட்ஜா இருந்தக்கூடிய வெங்கடேஷ் பட்டும் வெளியில போய் அதுல ஒரு ஜட்ஜா இருக்காரு. இன்னைக்கு அந்த நிகழ்ச்சி பயங்கரமா தூக்கிக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே இந்த நாலு சீசன் பேசப்பட்ட மாதிரி இந்த சீசன் பேசப்படலை. அது காரணம் வந்து இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகள் தான். ஸோ எவ்வளோ ஒரு டாப்ல இருந்தோ அந்த குக் வித் கோமாளி இன்னைக்கு எவ்வளோ பாலிடிக்ஸில் சிக்கி தவிக்கிறதுக்கு காரணம் அந்த நிர்வாக கோளாறு, ஒரு சிலரை தூக்கி பிடிச்சி ஒரு சிலரை வந்து கீழே தள்ளி விடுற அந்த விஷயத்தினால தான். இப்போ பிக் பாஸ் வந்து ஏழு சீசனாக கமல் தொகுத்து வழங்கினாரு. இப்போ எட்டாவது சீசனாக விஜய் சேதுபதி உள்ளே வரப்போறாரு. அவருக்கு என்ன பிரச்சனை இருக்க போதுன்னு தெரியல. அவரால் கமல் மாதிரி ஃப்ரீயாக பண்ண முடியுமா அப்படின்னு தெரியல. ஸோ அவருக்கும் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்ததுன்னா பிக் பாஸும் இந்த மாதிரி எப்படி போகுங்கிறது தெரியல. அதனால விஜய் டிவி நிர்வாகம் இனிமேலாவது விழிச்சுக்கிட்டு இந்த விஷயத்துல தலையிட்டு பிரியங்காவுங்கிற ஒரு காம்பயரை அவங்களுக்கு உண்டான என்ன ஸ்பேஸோ அதை மட்டும் ஆக்குபை பண்ணிட்டு மற்ற டிபார்ட்மெண்ட்ல இன்டர்ஃபியர் ஆகாமல் ஒரு இந்த குக் வித் கோமாளியில் அவங்களும் ஒன் ஆஃப் the ஒரு கண்டஸ்டன்ட் அப்படின்னா அதை மட்டும் தான் அவங்க பார்க்கணும். அதை தாண்டி ஒரு காம்பயர் பண்ணுற மணிமேகலையோ இல்லை தர்ஷனோட டியூட்டிலையோ அவங்க தலையிட்டா அது இது மாதிரி ஒரு சர்ச்சையை கிரியேட் பண்ணும். இதற்காக வந்து இன்னைக்கு பாவனா வந்து இதே மாதிரி எனக்கு பிரச்சனைகள் நிறையா இருந்ததுன்னு அவங்க இன்னைக்கு ஓப்பனாக ஒரு சோஷியல் மீடியாவில் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இந்த மீட்டு விவகாரத்தில் சர்ச்சையை கிளப்பின சுச்சி அவங்க வந்து வந்து அவங்க ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. எப்போதுமே பிரியங்கா இப்படி தான், பிரியங்கா கேரக்டரே வேற மாதிரி, எல்லாத்துக்கும் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறவங்க அப்படிங்கிற மாதிரி சுசித்ரா இன்னைக்கு ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. மணிமேகலை ஓப்பனாகவே சொல்லிட்டாங்க. இப்படி ஒவ்வொருத்தருமே பிரியங்காவை பற்றி இவ்வளவு ஒரு குற்றச்சாட்டுகளை எடுத்து வைக்கிறாங்க அப்படின்னா அவங்க எல்லாருமே பிரியங்காவினால் பாதிக்கப்பட்டவர்கள். ஸோ பிரியங்காவோட இந்த ஒன் உமன் ஆர்மியின் கட்டுப்பாட்டில் விஜய் டிவி இருக்கா அப்படிங்கிறதான் எல்லாரோட கேள்வியாக இருக்குது. ஸோ நேர்கள்ட்ட ஒரு பெரிய அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு மணிமேகலை வெளியில் போன விஷயம். ஸோ வரப்போகிற வாரங்களில் மணிமேகலை இல்லாமல் அந்த குக் வித் கோமாளி எப்படி இருக்க போகுது அப்படின்னு தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.